அனைவருக்கும் வணக்கம். சார், ஆட்டிசம் எப்படி சார் கண்டுபிடிக்கலாம்? எங்களுக்கு பெரிய டவுட்டா இருக்கு சார். நிறைய பேரண்ட்ஸ்க்கு இருக்க ஒரு டவுட். ஆட்டிசத்தை கண்டுபிடித்து எந்த விதமான ஒரு பிளட் டெஸ்ட்டுமே கிடையாது, எந்த விதமான ஸ்பெஷல் டெஸ்ட்டுமே நம்ம மெடிக்கல் ஃபீல்ட்ல கிடையாது. ஒரு குழந்தை நல மருத்துவர் அல்லது ஒரு மனநல மருத்துவர் இல்ல ஒரு கிளினிக்கல் சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போயிட்டு நம்ம குழந்தையை கொண்டு போயிட்டு குழந்தைகளோட பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகளுடைய சமூக தொடர்பு எப்படி, அவங்களோட மொழித்திறன் எப்படி, அவங்களுடைய அறிவுத்திறன் எப்படி, அவங்க மற்றவர்களோட எப்படி பழகுறாங்க, அவங்க நடத்தையில் எப்படி இருக்குதுன்றத அதனை சோதனை செய்து மதிப்பீடு செய்து ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கிளினிக்கல் சைக்காட்டிஸ்டோ இல்ல மனநல மருத்துவரோ இல்லைன்னா குழந்தை நல மருத்துவர்களோ அவங்க வந்து ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் இருக்கா இல்லையான்றத ஆஹ் பெற்றோர்களோட தெரிவிப்பாங்க. ஏன்னா இது ஒரு வியாதி இல்லை. மீண்டும் மீண்டும் நான் பதிவு பண்றது என்னன்னா, ஆட்டிசம் என்பது ஒரு வியாதி கிடையாது, அது ஒரு குறைபாடு தான். அது எப்படி நம்ம தீர்வு காணலாம், அதுக்கான முறைகள் என்னன்றதை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.